சிவசிவ. திருச்சிற்றம்பலம். கள்வனுக்கு ஒப்பானவன் யார்? இக்கேள்விக்குரிய விடையினை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 297ஆம் பாடலில் அருளியுள்ளார்கள். இப்பாடலை காண்போம். கதலி எழுவாய் கரும்பு இருவாய் கந்தம் மலி சந்தனம் உயர்ந்த பொதியில் அகில் குங்குமம் ஆதி புனைய இனிய துகில் ஆதி பதமே பாணி பயில்வனவும் பற்றினாலும் பழுது உறவே பிதமாம் கனகம் தனை சோர்வில் பெற்றார்க்கு இணையே பேசுங்கால் என்பதாகும். இப்பாடலில் வரும் எழுவாய் என்றால் தொடக்கம், இருவாய் என்றால் முடிவு, கந்தம் என்றால் மணம், பொதியில் என்றால் பொதிகை மலையில் என்று பொருள், புனைய என்றால் உடுக்க, துகில் என்றால் ஆடை, பதம் என்றால் பாதம், பாணி என்றால் கை, பயில்வன என்றால் பொருந்துவன. இது அணிகளை குறிக்கின்றது. பற்றினான் என்றால் கைப்பற்றியவன் என்று பொருள். பழுது அற என்றால் குற்றம் பொருந்த என்று பொருள். பிதம் என்றால் பீதம் என்பது பீதம் என குறுகி வந்தது. மஞ்சள் நிறம் என்றால் கனகம் தங்கம். சோர்வில் என்றால் உடையார் அயர்ந்திருக்க கையில் கள்ளத்தனமாக என்று பொருள். பெற்றார்க்கு என்றால் அடைந்தவனுக்கு, இணையே என்றால் ஒப்பாவான் என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். வாழைப்பழம் முதல் கரும்பு வரையுள்ள உணவுப் பொருட்களும், நறுமணமுள்ள சந்தனம், பொதிகை மலையில் வளர்ந்த அகில் குங்குமம் முதலான மணப்பொருட்களும், உடுத்துவதற்குரிய அழகிய ஆடை முதலியனவும், காலிலும் கையிலும் அணிகின்ற அணிகலன்களும் ஆகிய இவற்றை களவு செய்தவன் மஞ்சள் நிறமுடைய தங்கத்தை அதற்கு உரியவர் அறியாதபடி கவர்ந்து கொண்ட கள்வனுக்கு ஒப்பாவான். திருச்சிற்றம்பலம்.